சுன்னாகத்தில் களவாடப்பட்ட பெறுமதிமிக்க நகைகள் மற்றும் கைத்தொலைபேசிகளுடன் பல்வேறு திருட்டுச் சம்பவங்களுடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் ஊர்காவல்துறை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் இன்று முற்பகல் ஊர்காவல்துறை நாரந்தனை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பில் தெரிய வருகையில், வழமை போன்று பகல் வீதி கண்காணிப்பு நடவடிக்கைகளுக்காக கொஸ்தபசு கரிதாஸ் தலைமையிலான ஊர்காவல்துறை போலீஸ் அணியினர் நாரந்தனை பகுதியில் ஈடுபட்டிருந்த போது வீதியில் சந்தேகத்திற்கிடமான முறையில் ஒருவர் நடமாடியதை அவதானித்தவர்கள் அவரை மறைத்து சோதித்த போது அவரது காற்சட்டை பொக்கெட்டில் தாலிக்கொடி, சங்கிலி, மோதிரங்கள், பென்டன்கள் இருந்ததை அவதானித்துள்ளனர். இதையடுத்து அவரிடம் விசாரணைகளை மேற்கொண்ட போது அவை சுன்னாகம் பகுதியில் களவாடப்பட்ட பெறுமதிமிக்க நகைகள் என தெரியவந்துள்ளது. இதனை அடுத்து குறித்த சந்தேக நபரின் வீட்டுக்கு சென்று சோதனைகளை மேற்கொண்ட போது அங்கு பல நவீன கைத்தொலைபேசிகள், ஒரு தொகை பணம், இலத்திரனியல் சாதனங்கள் உள்ளிட்ட பல பொருட்களையும் கைப்பற்றியுள்ளதாக ஊர்காவல்துறை போலீசார் தெரிவித்தனர். அத்துடன் குறித்த சம்பவம் தொடர்பில் ஊர்காவல்துறை போலீசார் சுன்னாகம் போலீசாருக்கு தகவல் வழங்கியதை அடுத்து குறித்த சந்தேக நபரையும் மீட்கப்பட்ட பெறுமதிமிக்க பொருட்களையும் சுன்னாகம் போலீசாரிடம் ஊர்காவல்துறை போலீசார் கையளித்ததை அடுத்து சுன்னாகம் போலீசார் தமது போலீஸ் நிலையத்திற்கு கொண்டு சென்றுள்ளனர். அண்மை காலமாக யாழ்ப்பாணத்தில் திருட்டுச் சம்பவங்கள் அதிகரித்து வரும் நிலையில் குறித்த நகைகளுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டதை அடுத்து திருட்டுச் சம்பவங்களுடன் தொடர்புடைய விசாரணைகளில் போலீசார் தீவிரம் காட்டியுள்ளதுடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுத்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.